இந்த மாதிரி பாதுகாக்கிற அந்த பண்டாரத்துக்கு வெளியே நின்று காவல் காக்கின்ற மனிதர்களுக்கு பேர் பண்டாரம் அப்படின்ற ஒரு பேர் வந்திருக்கு. அப்போது கோயில்களில் தங்கம், வெள்ளி, முத்து இந்த மாதிரி பொருட்கள் மட்டுமின்றி சமய நூல்களையும் நிறைய இடத்துல பாதுகாத்திருக்கிறாங்க. அந்த இதுக்கு அந்த நூல்களை பாதுகாத்ததுனால அதற்கு பேர் சரஸ்வதி பண்டாரம் அப்படின்ற ஒரு சொல்லும் இருந்திருக்கு. அப்போ இந்த கோயில் வாசல்ல நின்று இதை அந்த பண்டாரத்துக்கு வெளியே நின்று பாதுகாத்த, காவல் காத்த இவர்களை, காவல் பணி செய்தவர்களை பண்டாரம் அப்படின்ற சொல்ல சைவம் மதம் சார்ந்து ஒரு சாதியாக அவங்கள அழைச்சிருக்கிறாங்க. ஆனால் இவங்க இப்போ இருக்கிற காவலாளிகளை போல நின்று கொண்டு காவல் காக்க தேவையில்லை. கோயில் அந்த பண்டாரத்துக்கு வெளியே ஒரு கல் பலகை அடிச்சிருக்கிறாங்க. அந்த கல் பலகையில் பூக்களை கொட்டி கோயிலுக்காக பூக்களை தொடுத்து கொண்டே அந்த காவல் பணியை செஞ்சுட்டு வந்திருக்கிறாங்க. அந்த கல் பலகைகளில் நிறைய கல்வெட்டுகளும் இருக்கு. தமிழ்நாட்டில் நிறைய கோயிலில் இந்த பூ பலகைகள் கல்வெட்டுகளாக அங்கங்கே நிறைய கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன அப்படின்னு ஐயா சொல்றார்.